எதுக்கு சார் எல்லாத்தையும் என்கிட்ட கொடுக்குறீங்க?
சொல்கிறேன்.
இல்லை, என்ன விஷயம், என்ன ஆச்சு?
சாப்பிட போகிறேன்.
சாப்பிட போகிறீங்களா?
ம்,
பர்ஸு ஃபோன்லாம் என்கிட்ட கொடுத்துட்டு நீங்கள் எப்படி சாப்பிட போகிறீங்க?
இன்றைக்கி ஒரு நாள் ஒரு ரூபா கூட செலவு பண்ணாமல், முக்கியமாக என் பவரையும் யூஸ் பண்ணாமல் நான் சாப்பிட போகிறேன்.
எப்படி சார்?
பாரு தெரியும். சரி, நான் வர வரைக்கும் இங்கே இரு. ம்
Okay sir.
இல்லைப்பா, இன்னைக்கு வியாபாரமே இல்லை, என்ன பண்ணுறதுனே தெரில.
அக்கா அக்கா சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சு, ரொம்ப பசிக்குது.
இருடி ஒரு நிமிஷம் இரு, கூப்பிட்றேன்.
சாப்பாடு எதுவும் கிடைக்குமாக்கா?
பேண்ட்டு, பிராண்டட் ஷர்ட்டு, ஆள் பார்க்க நல்லா ரிச்சாக தான் இருக்க, பார்க்கறதுக்கும் ஆள் நல்லா தான் இருக்க, இப்படி சாப்பாடை பிச்சையாக கேட்குற?
இல்லைக்கா, அந்த ஊருக்கு புதுசு, வந்த இடத்துல பேக்கை மிஸ் பண்ணிட்டேன். என் பர்ஸு மொபைல் ஃபோன்லாம் பேக்கில் தான்க்கா இருக்குது. நேற்றுலேருந்து சாப்பிட்லக்கா, ரொம்ப பசிக்குதுக்கா.
உனக்கு என்ன என்னை பார்த்தா கேனை மாதிரி தெரியுதா? ஆ, எத்தனை பேர் அப்படி கிளம்பி வந்துடுறீங்க? என்ன இது என்ன புது பிஸ்னஸா? ஊர்லேருந்து கிளம்பி வந்தேன், பர்ஸு தொலைஞ்சு போச்சு, அது தொலைஞ்சு போச்சு, இது தொலைஞ்சு போச்சுன்னு சொல்லி மூஞ்ச பாவமாக வச்சுக்கிட்டு ரெண்டு நிமிஷம் பேசி பொதுமக்கள்கிட்ட காசு பிடிங்கி திங்கிற கும்பல் தாண்டா நீங்களா? உன்னெல்லாம் போலீஸில் பிடிச்சி கொடுத்தா தான் சரியாக வரும்.
அக்கா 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 அப்படிலாம் இல்லைக்கா, உண்மையை தான்க்கா சொல்கிறேன், நம்புங்கக்கா.
எச்சி வாயை மூடு. காலங்காத்தால டென்ஷன் பண்ணாமல் ஒழுங்கு மரியாதை போயிடு சொல்லிட்டேன். வந்துட்டானுங்க பிடுங்கி திங்கிறதுக்கு. வெளில போடா, ஏன் இன்னும் நின்றுட்டு இருக்க?